ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் பல அதிரடி மாற்றங்கள் கட்சியிலும் ஆட்சியிலும் நடந்தேறியது. இரட்டை இலை அதிமுகவின் மேஜிக் சின்னம். அதை மீட்டால் மட்டுமே அதிமுகவை கட்டிக்காக்க முடியும். எப்படி இரட்டை இலையை மீட்பது? இந்த கேள்வியில் பிறந்ததுதான் இணைப்பு ப்ராஜெக்ட். திட்டமிட்டு தொடங்கி வைத்தவர் தம்பிதுரை என்கிறார்கள். பன்னீர் அணியினர் கேட்டபடி மன்னார்குடி குடும்பத்தினர் கட்சியிலும் ஆட்சியிலும் இருக்கக்கூடாது என்பதை உடனுக்குடன் பேச்சுவார்த்தை நடத்தி பன்னீர் அணிக்கு பதில் கொடுக்க வைத்தவரும் அவரே. பன்னீர் அணியினருக்கு பதில் கொடுப்பதற்கு முன்னர் தினகரன் மற்றும் sasikala விடம் தம்பிதுரை பேசியிருக்கிறார். இரட்டை இலை இல்லைனா நமக்கு அதிமுகவே இல்லைன்னு ஆயிடும். மத்திய அரசும் பன்னீருக்கு சாதகமாகவே செயல்படுகிறது. இதற்கு பன்னீர் அணி கேட்கிறது, நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் கட்சியிலும் ஆட்சியிலும் தலையிடக்கூடாது, ஒதுக்கி வைக்க வேண்டும் என்கிறார்கள். நமக்கு இரட்டை இலையை பெறுவதுதான் நோக்கம். நீங்கள் இணைப்பு முடியும் வரை ஒதுங்கியிருங்கள். நாங்களும் அதற்கு தகுந்தாற்போல பேட்டிகளும் கொடுப்போம். அதற்கு நீங்கள் பதில் சொல்லவோ அல்லது உங்களை மதிக்கவில்லை என்றோ நினைத்துவிட வேண்டாம். எல்லாம் இணைப்பு முடியும் வரைதான். இணைப்பை முடித்துவிட்டால் அவர்களுக்கும், அதாவது பன்னீர் தரப்புக்கும், கட்சியிலும் ஆட்சியிலும் சில பொறுப்புகளை கொடுத்துடுவோம். அதற்கு பின்னர் நீங்கள் கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட தொடங்கிவிடலாம். ஆட்சியிலும் கட்சியிலும் அவர்கள் பொறுப்பில் உள்ளதால் அவர்கள் ஒன்றும் பேச மாட்டார்கள், சமாதானம் அடைவார்கள். ஆட்சி தொடர அது நல்ல வழியாக இருக்கும் என்று ஒரு மெகா திட்டப்படிதான் அணிகள் இணைப்பு பேச்சுவார்த்தை தொடங்கியது என்கிறார்கள். தற்போது தம்பிதுரையாலேயே அது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பதை முடிவு செய்ய அவர் பெங்களூரு சென்றதும் அங்கு அவர் sasikala விடம் பேசிய விஷயங்கள் அதிமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் இல்லாமல் அதிமுக இல்லை, நீங்கள்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர், தினகரன் தான் துணை பொதுச் செயலாளர், உங்கள் வழிகாட்டுதலில்தான் கட்சியும் ஆட்சியும் நடக்கும் என்று போட்டுடைத்தார். அதுதான் இணைப்பு இல்லாமல் போய்விட்டதே என்ற தைரியத்தில் இதில் அப்செட்டான பல எம்எல்ஏக்கள் தம்பிதுரை டெல்லியில் ஒன்றும் தமிழகத்தில் ஒன்றும் பேசுகிறார் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். பன்னீர் அணியினர் இணைப்பு விவகாரத்தை புறக்கணித்து வந்ததின் ரகசியம் தற்போதுதான் தெரிய வந்துள்ளது. இப்போ இணைப்பும் போச்சு, இரட்டை இலையும் போக போகுது என்று பன்னீர் அணியினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனராம்.